திமுக ஆட்சி கலைக்கப்படுகிறதா? ஒரே நாடு ஒரே தேர்தல், மோடி அதிரடி. அச்சத்தில் உறைந்த திமுக தலைமை. ஏன் அச்சத்தில் உறையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்துகின்ற காலத்தை வைத்து பார்க்கின்ற போது திமுக ஆட்சி கலைத்தால்தான் அது நடைமுறைப்படுத்தப்படும் என்ற நிலையானது உருவாகி இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அந்த சவால்களை பாஜக எப்படி நடைமுறைப்படுத்த போகிறது, எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லுகின்றன, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்த்தோம்னா தான் திமுக ஆட்சி கலைக்கப்படுமா இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்த முடியுமா இல்லை என்ற விஷயமும் உங்களுக்கு புரியும். வாங்க இந்த வீடியோவில் ஒட்டுமொத்தமாக பார்த்து விடலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். திமுக பொறுத்த வரைக்கும் ஏன் அச்சப்படுது தெரியுமா? இந்த மோடி அரசாங்கத்தை நம்பவே முடியாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எதிர்கட்சிகள் எதெல்லாம் சாத்தியம் இல்லை என்று சொன்னாங்களோ அத்தனையும் சாத்தியப்படுத்தியிருக்கிறது பாஜக. மாநிலங்கள் எத்தனையோ முறை பிரிக்கப்பட்டிருக்குது, அத்தனை முறையும் சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்குது. ஆனால் வாஜ்பாய் காலத்திலிருந்து மோடி காலம் வரைக்கும் மாநிலங்கள் பிரிப்பது என்பது ரொம்ப இலகுவாக இருந்திருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க பாஜகக்காரங்க. முந்நூற்றி எழுபதை நீக்கினதாக இருந்தாலும் சரி, ராமர் கோயிலினுடைய தீர்ப்பாக இருந்தாலும் சரி, நம்ம இந்தியாவில் எந்தவித சலசலப்பும் இல்லை. பிற மதத்தினர் மீது கை வைக்கின்ற விஷயத்தில் கூட மோடியை பொறுத்த வரைக்கும் அசால்ட்டாக கை வச்சிருப்பார், முத்தலாக் சட்டத்தெல்லாம் நீக்கிவிட்டு. ஸோ அதனால் மோடியாலும் பாஜகவானாலும் இந்த விஷயத்தை கொண்டு வர முடியாது என்று எதிர்கட்சிகளால் நம்பவே முடியாது. அழகாக கொண்டு வந்துருவாங்க, பிரச்சனையே இல்லாத அளவுக்கு நாட்டில் அமைதி நிலவும். ஆனால் பாஜக நினைத்தது நடந்தேறி இருக்கும். அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எதிர்த்தாலும் பாஜக வைத்திருக்கின்ற அரசியல் சாணிக்கத்தனத்தினால அதை நடைமுறைக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால தான் திமுக அஞ்சுகிறது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்துவதில் என்னதான் சிக்கல் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாஜகவுக்கு பெரும்பான்மை வேண்டும். எவ்வளோ பெரும்பான்மை வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூணில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வேண்டும் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில். இப்போ பாஜக இரநூத்தி தொண்ணூற்றி மூணு தொகுதிகள் இருக்குது கூட்டணியுடன். ஆனால் முந்நூற்றி அறுபத்தி நான்கு தொகுதிகள் பாஜக பாஜக கூட்டணிக்கு தேவை மக்களவையில். மாநிலங்களவையில் வந்து இரநூத்தி நாற்பத்தைந்து இடங்கள், அதில் பாஜகவுக்கு நூற்றி அறுபத்தி நான்கு இடங்கள் வேண்டும் கூட்டணியுடன். ஆனால் இப்போ கூட்டணியுடன் பாஜகவுக்கு நூற்றி பன்னிரெண்டு இடங்கள் தான் இருக்குது. அதனால் மக்களவையில் எழுபத்தோரு இடங்கள் தேவைப்படுகிறது, இங்கே நாற்பத்தி ரெண்டு இடங்கள் தேவைப்படுகிறது மாநிலங்களவையில். ஸோ இவ்வளோ பெரிய இடங்களை எதிர்கட்சிகள் ஆதரிக்காமல் பாஜகவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட சட்ட திருத்தங்கள் செய்ய வேண்டும்.
அந்த சட்ட திருத்தங்களுக்கு மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு பாஜகவுக்கும் பாஜக கூட்டணிகளுக்கும் வேண்டும். அதனால் எதிர்க்கட்சிகள் ஆதரித்தாதான் ஒரே நாடு ஒரே தேர்தலானது நடைமுறைப்படுத்தப்படும். மொத்தமாக அறுபத்தி ரெண்டு கட்சிகளிடத்தில் கருத்து கேட்க வேண்டும் என்று களமிறங்கிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் நாற்பத்தி ஐந்து கட்சிகளிடத்தில் கருத்து கேட்டிருக்கின்றார். அதில் முப்பத்தி ரெண்டு கட்சிகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன, பதினஞ்சு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. ஆதரவு தெரிவித்த கட்சிகளில் பெரிய கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா அதிமுக, அதுக்கப்புறம் பாஜக வச்சுக்குங்க. ஆனால் பதினஞ்சு எதிர்கட்சிகளும் வந்து இதை எதிர்க்குது இல்லையா? அத்தனை கட்சிகளும் பெரிய கட்சிகள், நிறைய எம்பிக்களை வச்சிருக்கின்ற கட்சிகள். திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு எம்பிக்கள் வச்சிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி பார்ட்டி முப்பத்தி ஏழு எம்பிக்கள் வச்சிருக்காங்க, அவங்க எதிர்க்கிறாங்க. திமுக இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் வச்சிருக்கிறது, அதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. காங்கிரஸ் தொண்ணூத்தொம்பது எம்பிக்கள் வச்சிருக்குது, அதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. ஸோ மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு வேண்டும் என்றால் இந்த கட்சிகள் எல்லாம் பாஜகவை ஆதரிக்க வேண்டும். ஆனால் அவையெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை, கவனத்தை திசை திருப்புவதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர பார்க்குறீங்க நீங்கள். ஹரியானா தேர்தல் நடக்கிறது, ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நடக்கிறது, மக்கள் பிரச்சனையை சிந்திக்க கூடாது என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போ மத்திய அமைச்சரவையானது ஒப்புதல் அளித்திருக்கிறது. இது சாத்தியப்படக்கூடியதா? இந்தியா என்பது ஒரு நாடு தான். ஆனால் இந்த ஒரு நாட்டில் எவ்வளவு கலாச்சாரங்கள் இருக்கிறது, எவ்வளவு பண்பாடுகள் இருக்கிறது, எவ்வளோ மொழி இருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அப்படி இருக்கும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா? ஆனால் பாஜக சொல்வது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் போல எல்லா மாநிலத்துக்கும் ஒரே நேரத்தில் தானே தேர்தல் நடந்தது. ஆனால் இப்போ மட்டும் இப்படி சாத்தியம் இல்லை. அன்னைக்கெல்லாம் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் ஒரே பண்பாடு ஒரே பிரச்சனையாக இருந்ததா? அன்னைக்கு மட்டும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துனீங்க. காங்கிரசினுடைய சுயநலத்துக்காக ஒரே நாடு ஒரே தேர்தலாக நடந்து கொண்டு இருந்தது. நீங்கள் மாநிலங்களை முன்னூற்றி ஐம்பத்தாறை கொண்டு கலைச்சதுனால இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து காங்கிரஸ் தான் காரணம். அதுக்கு பிராயச்சித்தமாக நீங்கள் இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கணும் அப்படின்னு பாஜக சொல்லுது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்த வரைக்கும் மாநிலங்களுக்கும் மத்தியிலும் வந்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது, அடுத்த நூறு நாளில் வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு தேர்தல் நடத்துவது, மொத்தமாக ஐந்து ஆண்டில் கடைசி மூன்று மாதம் தேர்தலில் கழியட்டும். அரசு ஊழியர்களும் தேர்தல் வேலை பார்ப்பாங்க, அரசியல் கட்சிகளும் பிரச்சாரத்திலிருந்து காசு செலவழிப்பதிலிருந்து ஒரு மூன்று மாதம் அதற்காக ஒதுக்கும். மற்ற நேரமெல்லாம் நாட்டுடைய வளர்ச்சிக்கு நாம் பாடுபடலாம் அப்படின்னு வந்து பாஜக சொல்லுது. ஆனால் எதிர்கட்சிகள் கேட்கின்ற ஒரு நான்கு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கிறீங்க, ஒரு மாநிலத்தில் பெரும்பான்மை கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை ஒரு மாநில அரசாங்கமானது இடையில கலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி மத்தியில் பெரும்பான்மை கிடைக்காத பொழுது மத்திய அரசாங்கம் எப்படி அமையும்? இல்லை மத்திய அரசாங்கமே பெரும்பான்மை இல்லாமல் கவிழ்கிறது, என்ன பண்ணுவீங்க? முழு ஆயுள் காலத்தையும் மாநிலங்களும் மத்திய அரசாங்கம் ஐந்தாண்டு காலம் நிறைவு செய்யவில்லை என்றால் இடையிலே தேர்தல் வைப்பீங்களா? இல்லை குடியரசுத் தலைவர் ஆட்சியே வந்து நீட்டிப்பீங்களா? மக்கள் ஆட்சியில் எவ்வளோ ஆண்டு காலத்துக்கு தான் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீடிப்பது சொல்லுங்க. இதற்கெல்லாம் தீர்வு காணாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் யார் ஒத்துக்குவாங்க அப்படின்னு வந்து எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கின்றன. பாஜக பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒத்துக்குங்க அந்த மசோதாவுக்கு. அந்த மசோதாவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விஷயங்களை நடைமுறைப்படுத்துவது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதை பற்றி நீங்கள் கருத்து தெரிவிங்க. ஏன்னா இந்த மழைக்கால கூட்டத்தொடரிலே வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கொண்டு வர போகிறாங்களா அப்படின்ற கேள்விக்கு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதில் அளிக்கவே இல்லை. ஆனால் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த பாஜக ஆட்சி முடிவதற்குள்ளாக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து விடுவோம். அதனால் பல தளங்களில் இந்த சட்ட மசோதா தொடர்பாக விவாதம் நடத்தப்படும். அதே மாதிரி மத்திய சட்டத்துறை ஆணையமும் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவதற்கான வழிமுறையை சட்ட ஆணையமும் வழிவகுத்து தரும். அதன் காரணமாக ஒரு அஞ்சு சட்ட திருத்தத்தை நம்ம பண்ணணும். அந்த அஞ்சு சட்ட திருத்தத்தை எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொண்டால் ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அந்த அஞ்சு திருத்தம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய வாழ்நாள், ரெண்டாவது சட்டமன்றத்தை கலைக்கக்கூடிய சட்டப்பிரிவு எண்பத்தி அஞ்சு, அதே மாதிரி மத்தியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருடைய வாழ்நாள் ஐந்தாண்டு காலம் இல்லையா, அதை திருத்துவதற்கான சட்ட மசோதா நூற்றி எழுபத்தி மூணு என்று நினைக்கிறேன், இல்லை இல்லை நூற்றி எழுபத்தி ரெண்டு. அதற்கு பிறகு மத்திய அமைச்சரவை கலைப்பது, அந்த கலைக்கின்ற சட்டப்பிரிவு நூற்றி எழுபத்தி நாலு. அதற்கு பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சரி குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருகின்ற முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவு. மொத்தத்தில் பிரிவு எண்பத்தி மூன்று, எண்பத்தி அஞ்சு, பிரிவு நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தாறு, இந்த ஐந்து சட்ட பிரிவுகளை நம்ம எதிர்கட்சியுடன் சேர்ந்துக்கிட்டு திருத்திட்டோம்னு வச்சுங்களேன், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி திருத்திட்டோம்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு பாஜக சொல்லுது. ஆனால் இடையிலேயே ஒரு மாநிலத்தில் ஆட்சி கலைந்தால் என்ன பண்ணுறது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் இடையிலே கலைக்கலாமா? அதுக்கு என்ன தீர்வை கொண்டு வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. பாஜக சொல்வது என்னன்னு கேட்டிங்கன்னா, பல மாநில அரசாங்கம் அந்திம காலத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய வாழ்நாளை கூட்டுவது.
இல்லை இப்போ தான் தேர்தல் நடந்து முடிந்திருக்குன்னா மாநிலங்களுடைய வாழ்நாளை குறைப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக சொல்ல போனோம்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வராங்கன்னு வச்சுங்களேன். அப்போ திமுக அரசாங்கத்தினுடைய வாழ்நாளானது முடிவுக்கு வந்திருக்கும். இந்த மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆட்சியை ஓராண்டு காலம் நீட்டிப்பது. அப்படி இல்லையா சரியான நேரத்தில் அதனுடைய ஆட்சி காலத்திலிருந்து அந்த அமைச்சரவையானது இறங்கிக்கும். நம்ம நாட்டில் ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கிறது. குடியரசுத் தலைவர் ஆட்சியானது மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி ஆறு மாத காலம் நீட்டிக்கலாம். பிறகு வந்து ஒரு ஆறு மாத காலம் அவசர தேவைக்காக நீட்டிக்கலாம். ஓராண்டு காலம் மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கலாம். இப்போவே சட்டம் இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி முடிந்த பிறகு அடுத்த மூன்றாண்டு காலத்திலையோ இல்லை ரெண்டரை ஆண்டு காலத்திலையோ வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்கும். அதனால் சட்ட திருத்தத்தின்படி இன்னும் ஓராண்டு காலம் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீட்டிக்கலாம். இல்லைன்னா ரெண்டு ஆண்டு காலம் திமுக ஆட்சியை வாழ்நாள நீட்டலாம். இப்படி தான் பங்களிப்பை செலுத்த முடியும். எது ஒன்றையும் விட்டு கொடுக்காம எதையும் சாதிக்க முடியாது அப்படின்னு பாஜக சொல்லுது. அப்படி இல்லையா இருபத்தி எட்டில் பாஜக ஆட்சியினுடைய வாழ்நாளை குறைச்சிக்கிட்டு மத்தியிலும் மாநிலத்திலும் ஒட்டுமொத்த மாநிலங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கொண்டு வருவது. அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபது சதவீத மாநிலங்களில் ஆட்சி முடிவுற்று இருக்கும். அப்படி முக்கால்வாசி மாநிலங்களில் ஆட்சி முடிவுற்று இருக்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தேர்தல் நடத்துவதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தொடக்கத்திலே வந்து பாஜக ஆட்சி முடிவுக்கு கொண்டு வந்து தேர்தலை நடத்தலாம். அதனால் மத்திய அரசாங்கமும் தன்னுடைய வாழ்நாளை கொஞ்சம் குறைச்சிக்குது, மாநிலங்களும் தன்னுடைய வாழ்நாளை குறைச்சிக்கிட்டா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு வந்து பாஜக சொல்லுது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பல்வேறுபட்ட விவாதங்களுக்கு பிறகு நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னும் எதிர்கட்சிகளும் ஆலோசனை வழங்குங்க. நாங்களும் பல்வேறுபட்ட சட்ட வல்லுநருடன் ஆலோசனையை வழங்கித்தான் இந்த பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தாறு பக்க அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் இதை படிங்க, படிச்சுட்டு சாத்தியமில்லை என்றால் விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றது பாஜகவோட எண்ணம். ஆனால் அவங்களுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மோடி அரசாங்கம் இருக்கின்ற போதே செஞ்சுட்டு போகணும். மோடியுடைய விருப்பம் அதான். தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் மோடி ஆட்சியில் தான் தீர்க்கப்பட்டது அப்படின்னு வரலாறு இருக்க வேண்டும் என்பதற்காக மாநிலங்களுடைய வாழ்நாளை அதிகரித்தோ இல்லை குறைத்தோ இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவிலும் வந்து ஓராண்டு காலத்துக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்தோ இந்த தேர்தலை நடத்தி முடித்து விட வேண்டும். அதன் காரணமாக மக்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் தேர்தலை சந்திக்கின்ற போது மாநில பிரச்சனை அடிபட்டு தேசிய பிரச்சனை மட்டும் பேசப்படும். அதனால் மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய முக்கியத்துவம் குறைக்கப்படும்.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே நாளில் தேர்தல் என்கின்ற பொழுது மோடி என்ன பண்ணாருன்னு தான் பேசுவாங்க, திமுக வேண்டுமா வேண்டாமா என்று பேச மாட்டாங்க. அதனால் மாநிலங்களுடைய முக்கியத்துவம் குறைக்கப்படும், மொத்தமாக மத்தியில் அதிகாரம் குவிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நேர விரயம், காசு விரயம், நலத்திட்டங்கள் சீக்கிரமாக போய் சேருது. பிரச்சனை என்றால் மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான கால நேரம் வரும். ஏன்னா ஒரு மாநிலத்தில் குழப்பம் ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அந்த மாநில அரசாங்கமே பார்த்துக்கிட்டோம், இல்லை மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களே பார்த்துக்கிட்டோம், மாநிலத்தில் இருக்கிற கட்சிகளே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு இல்லாமல் அட மாநிலத்தில் ஆட்சி கலைதுன்னா உடனடியாக மத்திய அரசாங்கம் உடனே ஓடி வந்து செவிசாய்க்கும். ஏன்னா இடையில ஆட்சி கலைந்தா ஒரே நாடு ஒரே தேர்தலானது தொடர்ச்சியாக சாத்தியமில்லை. அதனால் மத்திய மாநில அரசாங்கங்கள் இணக்கமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூட்டாட்சி தத்துவம் என்பது அப்போ தான் உண்மையாக பிறக்கும் அப்படின்னு பாஜக சொல்கின்ற போது, ஐயையா ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் தேசிய கட்சிகளுக்கு லாபமாக இருக்கும், மாநில கட்சிகளுக்கு லாபமாக இருக்குமா? இது மாநில கட்சிகளை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். பொது பிரச்சனை மட்டுமே பேசுவாங்க, மாநில பிரச்சனை பற்றி பேச மாட்டாங்களே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதில் பாஜக பொறுத்த வரைக்கும் மாநிலத்தை ஆள்வது மாநில கட்சிகளா இல்லை தேசிய கட்சியா, இதன் அடிப்படையில் மட்டும்தான் மக்கள் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் வாக்களிப்பாங்களே கண்டி ஒருபோதும் வந்து மோடியை பார்த்து மொத்த மொத்த பேரும் வாக்களிப்பது கிடையாது. மாநிலத்துக்கு தேர்தல் என்றால் ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா, மத்தியில் தேர்தல் என்றால் மோடி வேண்டுமா வேண்டாமா? அதனால் முதல்ல அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மக்களை முட்டாள் என்று நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எண்பது சதவீதம் மக்கள் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதுக்கான ரிப்போர்ட்டையும் எதிர்கட்சிகள்கிட்ட கொடுத்துருக்கிறோம். மக்கள் விருப்பப்படுகின்ற விஷயத்தை ஏன் நடத்த விடாமல் தடையாக இருக்கிறீங்க? எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். வாங்க, கடைசியாக எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய ஆட்சி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிறது, எந்த ஒரு பெரிய முடிவையும் வந்து பார்த்தீங்கன்னா துணிச்சலாக எடுக்க முடியல. அதனால் இந்த ஆட்சியை இடையிலே கலைச்சிட்டு நாம் பெரும்பான்மையுடன் ஆட்சி கொண்டு வரலாம் அப்படின்னு மோடி திட்டமிட்டு இருப்பதனால தான் இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லை என்பதை பாஜகவுக்கு எப்படி புரிய வைக்கிறது? மக்களெல்லாம் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட மக்களுக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்தில் எவ்வளோ தீமை இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை அவங்களுக்கு எடுத்து சொன்னால் தான் புரியும். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியக்கூடிய நன்மை விஷயங்களை மட்டுமே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து சொல்லுகின்ற போது மக்கள் ஆதரிப்பாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி எடுத்து சொல்வது கிடையாது. அதனால தான் மக்கள் எண்பது சதவீதத்துக்கும் மேலானவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. உலகத்தில் எந்த இடத்திலும் சரி ஒரே நாடு ஒரே தேர்தல் இருப்பது கிடையாது. இந்தியாவில் மட்டும் பல்வேறுபட்ட கலாச்சாரம் இருக்கின்ற பொழுது எதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சரி, இதில் திமுக ஆட்சி கலைக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சி பாஜக ஆட்சி பெரும்பான்மை இல்லை, மீண்டும் தேர்தலை சீக்கிரமாக சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னால் திமுக ஆட்சி கலைக்கப்படும். இல்லைப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்ம தேர்தலை நடத்திக்கலாம், பெரும்பான்மை மாநிலங்களுடைய வாழ்நாள் அப்போ தான் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைச்சால் திமுக ஆட்சியினுடைய ஆயுள் காலம் நீட்டிக்கப்படும். திமுக குஷியில் தான் இருக்கும். ஆனாலும் இந்த ஆட்சி நீட்டிக்கப்பட்டால் மக்கள் வெறுப்பு அதிகரிக்கும். ஏடா தேர்தல் வரும்னு பார்த்தா இவங்களே வா அப்படின்னு சொல்கிற கோபமானது திமுக மீது அதிகரிக்கும். அதனால் அடுத்த தேர்தல் வந்தால் திமுக ஆட்சியை தூக்கி எறிந்து விடுவார்கள். அதனால் உரிய நேரத்தில் தேர்தல் நடந்தால் தான் திமுக ஆட்சி மீண்டும் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைனா மக்கள் தீர்ப்பின் காரணமாக திமுக ஆட்சி தூக்கி எறியப்படலாம். ஆனால் நீட்டிக்கப்பட்டாலும் சரி, இடையில கலைக்கப்பட்டாலும் சரி, திமுகவுக்கு பாதிப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக என்ன செய்ய போகுது என்பதை பற்றியெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.